நன்றி சார். ERODE மாநகராட்சியின் முதல் பெண் மேயரும் நமது அன்பு சகோதரியுமான திருமிகு S. NAGARATHINAM அவர்கள் ஒரு சிறந்த மக்கள் நல சேவகர். இவர் மேயராக பொறுப்பேற்ற பிறகு மாநகராட்சியின் பணிகளை சிறப்பாக கவனித்து வருகிறார். ERODE மாநகராட்சியின் வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மாநகராட்சியின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதில் மிகுந்த அக்கறை கொண்டு செயல்பட்டு வருகிறார். அன்பு சகோதரி அவர்கள் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக பல்வேறு மேம்பாட்டு பணிகள், அடர்வனம் அமைத்தல், ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் மூலம் மாநகராட்சி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி வருகிறார். மாநகராட்சியில சாலை மேம்பாடு, குடிநீர் வசதி மற்றும் தூய்மை பணிகள் இப்படி எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றி மக்கள் நலனுக்கான திட்டங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். மேலும் மாநகராட்சி மைய அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் மற்றும் கலை நிகழ்ச்சி நடத்தி மாநகராட்சி பணியாளர்களை ஊக்குவிச்சு சிறப்புடன் செயல்பட்டுட்டு வராங்க. அன்பு சகோதரி அவர்களின் சிறப்பான செயல்பாடுகளையும் மக்கள் நல சேவைகளையும் பாராட்டி நமது நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த இளம் மேயர் விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம். அவரோட இந்த மெயின் விருதுல அவருடைய கணவர் திரு சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. அவரோட ஊக்கம் மூலமா மட்டும்தான் இந்த வேலைகளை அவங்களால செய்ய முடியுதுன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அருமையான நாள் இன்னைக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்துக்களோட முக்கியமான பண்டிகை தைப்பூசம். இந்த தைப்பூசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருது கலாச்சாரம் சமூக நல்லிணக்கம் தொழில் வளர்ச்சி திருவிழாவில் நம்ம ஈரோடோட முதல் பெண்மணி மாண்புமிகு திருமதி S. NAGARATHINAM அவர்களுக்கு நமது ஏபிஜே டைனமிக் பவுண்டேஷன் நிர்வாக குழுவின் சார்பாக இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறந்த இளம் மேயர் விருது உங்க எல்லாத்தோட பலத்த கரகோஷத்தோட வந்து பாத்தீங்கன்னா நாங்க வழங்குறதுல ரொம்ப பெருமைப்படுறோம் உங்களுக்கு வந்து. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியாவோட வெற்றி, இந்தியாவோட பொருளாதார பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்திய தாய்மார்கள்ட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா மெயினா இருக்குது உங்களுக்கு வந்து. ஏன்னா உலக நாடுகள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார சரிவுல இருக்கும் போது இந்தியா வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல மிக சிறந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இன்னைக்கு ஒரு சரிவில்லாத பொருளாதாரத்தையும் சரிவில்லாத வளர்ச்சியையும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா ஒவ்வொரு வீட்டு பெண்மணிகள் தான். அவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து. ஏன்னா ஆம்பளைங்க ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிச்சு கொடுத்துடலாம், அதை பத்திரப்படுத்தி எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், எதை கையை பிடிக்கணும், எதை செலவழிக்கணும், எதை செலவழிக்க கூடாதுங்கிறது முழுக்க முழுக்க பைனான்ஸ் மினிஸ்டர் யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெண்மணிகள் தான் உங்களுக்கு. அந்த பெண்மணிகள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நிறைய வந்து குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் இல்லாம காணாம போயிடும் உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா சாதிக்கிறதுங்கிறது முன்னாடி பெரும் வந்து ஒரு கனவா இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு வந்து. ஏன்னா வீட்டை விட்டே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வெளியே வரக்கூடாது, அவங்க அடுப்படிக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கு மட்டுமே யூஸ் ஆவாங்க. அப்படிங்கிற போது ஈரோடுல இருந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சி குரல் வந்து பாத்தீங்கன்னா வந்து உருவாச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு வந்து. ஈவேரா ராமசாமி ஐயா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு. அவங்க தான் ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, சமூக நீதி இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா மிக நீண்ட ஒரு பயணத்தை பண்ணி உங்களுக்கு வந்து பெண்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய குரல்களை உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்த ஒரு அருமையான மாமனிதர் உங்களுக்கு வந்து. அந்த ஈரோடுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன் உங்களுக்கு வந்து. இதே வீரப்பஞ்சத்திரத்துல தான் என்னோட கம்பெனி நான் வச்சிருந்தேன் உங்களுக்கு வந்து. பத்து வருஷமா இங்க தொழில் பண்ணிட்டு இருந்தேன். அதனால இங்க நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. இங்க என்னன்னா பெண்மணிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வீரமான பெண்மணிகள் உங்களுக்கு வந்து. எது கேட்டாலுமே வந்து கல்வியினாலும் சரி, பொருளாதாரத்தினாலும் சரி, தொழில்னாலும் சரி உங்களுக்கு இன்னைக்கு நம்ம மாண்புமிகு மேயர் திரு திருமதி.
ஆனா கொஞ்சம் பின்னாடி.
எல்லாரும் ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாம் உங்களுக்கு.
மாமாவுக்கு இப்பதான் சிரிக்க வந்திருக்குது.
அவர்கள் சிறப்புரையாற்றுவாங்க அவங்களுக்கு.
சுப்பிரமணியம்
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஏபிஜி சேவை விருது கிடைச்சதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதுல பாத்தீங்கன்னா என்னுடைய பங்கை விட என் வீட்டுக்காரர் வந்து மாநகர செயலாளர். அவர் வந்து நாற்பது வருஷமா வந்து அரசியல்ல வந்து ரொம்ப அவர் எந்த நேரம் பார்க்க மாட்டாரு, அயராத உழைப்பு. அவரோட உழைப்புனாலதான் நான் வந்து நம்ம ஈரோடு மாநகராட்சியில வந்து லேடிஸ் மேயர்னால என்னை வந்து நிறுத்த வச்சாங்க. ஏன்னா நான் வந்து இதுல வந்து எனக்கு வீட்டுக்கு நிறைய வருவாங்க, நிறைய வருவாங்க. நான் அவங்ககிட்ட எல்லாம் பேசுவேன். ஏன்னா எனக்கு அரசியல் அவ்வளவா தெரியாது, பொது மக்களோட பிரச்சனை என்னங்கிறது எனக்கு தெரியும். மக்களோட பிரச்சனை வந்து நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் எங்கிட்ட ரொம்ப கஷ்டப்படுற மக்கள்லாம் வருவாங்க. ஒரு தடவை இல்ல பத்து தடவை இருபது தடவை வருவாங்க. நான் முடியாதுன்னு எதையுமே சொல்லவே மாட்டேன். அவங்க அவங்க செய்ய முடியாதனாலதான் என்கிட்ட வருவாங்க. நான் அவங்ககிட்ட பொறுமையா இருந்து இருங்க, செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லி எப்படியோ அவங்களுக்கு வந்து நான் எந்த வேலையா இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவேன், ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மாநகராட்சியில வந்து நம்ம நாங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய தார் சாலைகள் அமைச்சிருக்கிறோம். எல்லாமே ரொம்ப பழுதடைஞ்சிருந்தது, அந்த தார் சாலை அமைச்சிருக்கிறோம். குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோம். ட்ரைனேஜ் நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறோம். லைட்டு நிறைய போட்டிருக்கிறோம். அப்புறம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற மக்கள், அவங்களோட பிரச்சனைகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்கிட்ட தான் வருவாங்க. காலையில நாங்க கா கேட்டு திறக்கிறப்ப அஞ்சரை மணிக்கு திறந்தாலுமே வந்து வீட்டு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் நின்றுட்டு தான் இருப்பாங்க. நாங்க எந்த நேரத்துலயும் எந்த இதுவும் நாங்க வந்து கஷ்டப்படவே அவங்க மூஞ்சி காட்ட நம்மளால அவங்களால முடியாதனாலதான் நம்மகிட்ட வர்றாங்க. அதனால நம்ம அவங்களுக்கு செஞ்சு தரணும்னு எனக்கு வந்து அவங்களோட எனக்கு நம்ம வந்து நம்ம பெரியவங்க நிறைய வசதியானவங்க இருக்கிறாங்க. அவங்க நல்லா இருந்தாதான் வந்து எங்களுக்கு மாநகராட்சிக்கு வந்து அவங்க வந்து வருமானத்தை கொடுப்பாங்க. அப்போ வந்து நாங்க செய்யறது இங்க நிறைய வந்து ஒளிரும் ஈரோடு நிறைய இருக்காங்க, அவங்களாம் நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க, ஈரோட்டுக்கு நிறைய செய்யறாங்க. நாங்க மட்டுமே செஞ்சாலும் அரசு சார்பில் செஞ்சாலுமே இவ்வளவு செய்ய முடியாது, அவங்களும் நிறைய செஞ்சு தராங்க எங்களுக்கு. அது வந்து அப்புறம் உங்களோட இந்த ஏபிஜி இந்த இது வந்து நான் வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அம்மா ரொம்ப சிறப்பா பேசினாங்களா? பேசவே தெரியாதுன்னாங்க. நாங்க நிறைய ப்ரோக்ராம் பார்த்தோம், யாரெல்லாம் பேச தெரியாதுன்றாங்களோ அவங்க எல்லாம் வந்து எங்களோட ரொம்ப ரொம்ப அருமையா பேசுறாங்க. சுப்பிரமணிய ஐயாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேண்டுகோள், அம்மாவை நிறைய மேடை பேச விட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அவங்க வருவாங்க. அவங்களை கண்டு ஒரு அம்மா ஒரு பத்து நிமிஷம்மா விருதாளர் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க அவங்க கையால விருது மட்டும் வந்து கொடுத்துட்டு போற மாதிரி பிளான். ஒரு.